அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
புகழேந்தியாக இருக்கட்டும், ஓ பி ரவீந்திரநாத்தாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இயக்கத்தை விட்டு நீக்கப்பட்டவர்கள். நீக்கப்பட்டவர்கள் இப்போ வந்து டைவர்ஸ் பண்ணதுக்கு பிறகு பொண்டாட்டி இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு எங்கேயாவது வழக்கு போட முடியுமா?
அவர்கள் பின்னாடி இருந்து தூண்டி விடுவது யாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
ஈவன் mk stalin அவர்கள் கூட செய்யலாம். அந்த ரெண்டு குரூப்புக்கும் நீ இன்வைட் பண்ணி அவங்கள விசாரணை நடத்தி அதில் ஒரு ஆர்டரை போடலாம். இங்கே ரெண்டு குரூப்புங்கிறதுக்கே வழி கிடையாது. ஓ panneerselvam ஒரு ஆள், அடுத்தது ஓ பி ரவீந்திரநாத் அவருடைய பையன் Pugazhendhi already expelled from party. அதை எக்ஸ்பெல் பண்ணது யாருன்னா அதே ஓ panneerselvam தான் எக்ஸ்பெல் பண்ணுறாரு. அப்போ எங்கே இருக்குது பார்ட்டி? அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது விமர்சனம் வைப்பதற்கு வாய்ப்பே இல்லாதவர்கள். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம்னா சொல்ல முடியும், பரம்பரை அடிமைகள், கொத்தடிமைகள், பரம்பரை கொத்தடிமைகள். இப்போ மூணாவது இதுக்கு வந்துட்டாங்க அவங்க. கலைஞர், ஸ்டாலின், udhayanithi, இன்பநிதிக்கு வரைக்கும் வந்துட்டாங்க. என்ன சனாதனம் பேசுகிறாங்கன்னா, ஜனாதனம் என்றால் என்ன? பிறப்பால் உயர்வு தாழ்வுங்கிறது தான் சனாதனம். உங்கள் குடும்பத்தில் மட்டும் அங்கே நடக்கிறது கருணாநிதி, கருணாநிதிக்கு அடுத்தது ஸ்டாலின், அடுத்து udhayanithi, அடுத்து இன்பநிதி என்று வருது. அது சனாதனம் கிடையாதா? கருணாநிதிகளை காவு கொடுத்து விட்டு தானே உதயநிதிகள் மேலே வருகிறார்கள் என்று. ஏன்னா அவங்க தலையில் அது மாதிரி உழைக்கின்ற ஒரு எளிய வர்க்கத்தைச் சேர்ந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மேலே வருவதற்கு அவர்கள் தலைமையில கால் வைத்து தானே இவர்கள் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் விவாதிப்பதற்கு தமிழகத்தில் எந்த ஊடகத்திற்கும் திராணியோ தைரியமோ கிடையாது. ஏதோ உங்களை போன்ற ஒரு சில ஊடகங்கள் உண்மையாக ஊடக அறத்தின் சார்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்.
வணக்கம் savukku media நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் திரு காசிநாத பாரதி அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு தெரிந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் அந்த இறப்பிலிருந்தே வந்து அதிமுகவே ஒரு சர்ச்சை சூழ்ந்து கொண்டது. சூழ்ந்து கொண்ட சர்ச்சை இன்னுமே வந்து முடித்து வைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது ரெண்டு விஷயமா பார்க்கலாம். ஒன்று, சர்ச்சையே இல்லை, இங்கே இருக்கிற ஊடகங்கள், இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் அது திட்டமிட்டு திட்டமிட்டே வந்து கிளப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னொன்று வந்து உண்மையாகவே சர்ச்சை இருக்குது, அங்கே பல அணிகள் இருக்குது, அங்கே சின்னத்துக்காக போட்டி நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து முதலாவது தான் சூஸ் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து திட்டமிட்டே வந்து கிளப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைய தினம் வந்து நீதிமன்றம் ஏற்கனவே வந்து ஒரு வழக்கில் தடை கொடுக்கப்பட்டது. அதாவது இந்த வழக்கை வந்து விசாரிக்கக்கூடாதுன்னு. இப்போ மீண்டும் அந்த வழக்கை எடுத்து இதுக்கு முகாந்திரம் உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை எப்படி பார்க்குறீங்க? ஆனால் சமூக வலைதளங்களில் இந்த உத்தரவை எப்படி பார்க்குறாங்கன்னா, அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செய்தி தொடர்பாளராக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
முதல்ல நீங்கள் முதல்ல ஆரம்பித்த புள்ளிக்கே வர்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு ஜனநாயக இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தை போல பரம்பரை அறங்காவலர்களாக பாட்டன், பேரன், பையன் அப்படி வர்ற இது கிடையாது. இயற்கையாக வேக்யூம் will ரீப்ளேஸ்னு சொல்லுவார். அது மாதிரி டார்வின் தியரி மாதிரி தக்கன தப்பி பிழைக்குங்கிற அடிப்படையில் இந்த இயக்கம் ஜனநாயக இயக்கமாக யார் தகுதி உள்ளவர்களோ அவர்கள் தலைவராக வந்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இறந்தபோது அடுத்து ஜெயலலிதாவா ஜா ஜே அணி பிரிந்து அதில் நடந்தது. அதுபோல் அந்த சூழ்நிலை தான் இப்போது நிலவி கொண்டிருந்தது. இது கூட வந்து ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு தானே தவிர இப்போதைக்கு ஏறக்குறைய வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து எடப்பாடியார் அவர்களிடம் வந்துட்டு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அதாவது தமிழகத்தில் இருக்கிற ஊடகங்கள் ஒரு ஜனநாயக இயக்கம் தமிழர்களுக்காக, தமிழினத்தினுடைய, அதுவும் குறிப்பாக விளிம்பு நிலை மக்களுடைய வளர்ச்சிக்கு அடிமட்டத்திலிருந்து உழைத்த இயக்கம் அதி அஇஅதிமுகங்கிற இயக்கத்தை நிர்மூலப்படுத்துவதற்காக தமிழகம் முழுவதும் உள்ள ஊடகங்கள், உங்களை போன்ற ஊடகங்களை சொல்லலை, சோசியல் மீடியாக்கள் ப நிறைய இவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் அதிகமான மீடியாக்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு கழகத்துக்கு எதிராக தொடர்ந்து ஒரு மாயையை, அந்த இயக்கம் ஒரு குழப்பத்தில் இருக்குங்கிற மாதிரி இருக்கின்ற அதிமுக தொண்டர்களை குழப்புவதற்காக செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இப்போதைக்கு இந்த இன்றைக்கு வந்த தீர்ப்பை பொறுத்தவரை சூரியமூர்த்தி என்பவர் ச எலெக்ஷன் கமிஷனில் தேர்தல் ஆணையத்தில் வந்து அதனுடைய சிம்பலை முடக்கணுங்கிற மாதிரி ஒரு வழக்கை போடுறாரு. அடுத்ததாக புகழேந்தி, இப்போ இறுதியாக வந்து ஓபி ரவீந்திரநாத்தும் என்னுடைய வழக்கை முன் முன்கூட்டியே எடுக்கணும்னு சொல்லி, அதாவது வந்து ஒரு சின்னத்தை முடக்குவது என்பது முதல்ல வந்து ஒரு இயக்கத்தின் தலைமை யாருங்கிறத முடிவு பண்ணுறது தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை இல்லை. இருபத்தொன்பது ஏ கேபிட்டல் ஏ இருபத்தொன்பது கேபிட்டல் ஏ மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி வந்து ஒரு குழு, இப்போ வந்து சொசைட்டிஸ் ஆக்டை எடுத்துக்கலாம். நீங்கள் சொசைட்டிஸில் ஒரு ஏழு பேருக்கு மேலே உள்ள யாரோ ஒரு பத்து பேர் ஐம்பது பேர் சேர்ந்து ஒரு அமைப்பாக கட்டமைத்து அதை பதிவு செய்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான் அதே ப்ரொசீஜர் தான் இங்கே எலெக்ஷன் கமிஷனில் இருபத்தொம்போது ஏவின் படி ஒரு குழுவாக இருப்பவர்கள் ஒரு கட்சியாக பதிவு செய்து கொள்வது. அதை பதிவு பண்ணுகின்ற ரிஜிஸ்ட்ரேஷன் அத்தாரிட்டி தான் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் வந்து இன்னார பொதுச்செயலாளர் நியமிக்கிறது, இன்னார துணை பொதுச் செயலாளர் நியமிக்கிறதுங்கிற ஒரு அரசியல் கட்சியினுடைய வேலையை அதை செய்ய முடியாது. இருபத்தொம்போது ஏவில் அது மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தாண்டி அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய லிமிட்டேஷனை தாண்டி, தேர்தல் ஆணையத்தினுடைய வரையறையை தாண்டி இந்த வழக்கை புகழேந்திங்கிறவரும் அந்த சூரியமூர்த்திங்கிறவரும், சூரியமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் வந்து சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை எதிர்த்து தேர்தலில் களம் கண்டவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக போட்டியிட்ட ஒரு நபர் அந்த இயக்கத்தில் இருக்கின்ற நிகழ்வை பற்றி கொஸ்டின் பண்ணுவதுங்கிறதே முதல்ல வந்து அடுத்து புகழேந்தி அவர்கள், புகழேந்தியா இருக்கட்டும், ஓ பி ரவீந்திரநாத்தாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இயக்கத்தை விட்டு நீக்கப்பட்டவர்கள். நீக்கப்பட்டவர்கள் இப்போ வந்து டைவர்ஸ் பண்ணதுக்கு பிறகு பொண்டாட்டி இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு எங்கேயாவது வழக்கு போட முடியுமா? அவங்க இப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க அப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோ ரைட் அட் ஆல்.
இல்லை, இதை தாண்டி இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்படுது என்னன்னா, ஒரு கட்சியின் உட்கட்சி விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தலையிட உரிமை இல்லை.
என்ன ம் இல்லை கிடையாது.
எதா இருந்தாலும் அந்த கட்சியோட செயற்குழுவோ பொதுக்குழுவோ மூடிதான் கூடிதான் முடிவெடுக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம் ம்
அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில் உறுப்பினர் இல்லாத ஒருவர், அந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத ஒருவர் இந்த மாதிரி வழக்கை வந்து போடுறாங்க. போடும் பொழுது இதுக்கு பின்னாடி அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக பலம் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் பின்னாடி இருந்து தூண்டி விடுவது யாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
அது இந்த இயக்கத்தில் குழப்பம் விளைவிக்கின்ற யாரோ செய்யலாம். ஈவன் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட செய்யலாம். எதிர்கட்சி பலவீனமாக இருந்தால் அவர் வெற்றி பெறலாங்கிற அடிப்படையில் அவர் கூட செய்யலாம். இருபத்தொம்போது ஏ கேபிட்டல் ஏ ஒன்று டு எயிட் வந்து how to register the political பார்ட்டின்னு சொல்லுது.
இருபத்தொம்போது ஏவில் இருக்கிற செக்ஷன் நைன் வந்து என்ன சொல்லுதுன்னா, எதுவும் ஆல்ட்ரேஷன் நடந்துச்சு, ஒரு தலைமை இடத்தை மாற்றுறீங்க, இருக்கிற பொறுப்புகளை மாற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் immediately it has to be conveyed to the election கமிஷனுங்கிறது தான் டுவெண்ட்டி நைன் ஏ நைனுடைய இது. அதனால வந்து இதை தாண்டி ஒன்றும் கிடையாது. அந்த அதனுடைய ஸ்கோப்பை, அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய வரையறையை தாண்டி இந்த வழக்கை எடுப்பதால் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்தோம். அதில் தடை கொடுத்திருந்தாங்க. இன்றைக்கு நடந்திருப்பது கூட எங்களுடைய சட்ட அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் மிக அருமையான மிக தெளிவான பேட்டியை கொடுக்கிறாரு. இன்றைக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த வழக்கில் வந்து இந்த வழக்கை எடுப்பதற்கான முகாந்திரம் இருக்கா, முதல்ல எலெக்ஷன் இதில் வந்து வழக்கு தொடுப்பதற்கான ஆதாரம் அவர்கள்ட்ட இருக்கா, அதற்கான முகாந்திரம் இருக்காங்கிற வழக்கை முதல்ல எடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் அந்த வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் எடுக்காது. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் நடந்த அந்த வாதத்தில் கூட அவங்க வந்து எங்களுக்கு அது ஸ்கோப் இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க உயர்நீதிமன்றத்தில் எலெக்ஷன் கமிஷன். சப்போஸ் அதை தாண்டி அவர்கள் எடுத்தால் அது நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு வரும். அதாவது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விதிகளில் நடந்த திருத்தங்களை பற்றிய மூல வழக்கு ஓபிஎஸ் அவர்களும் மனோஜ் பாண்டியன் அவர்களும் ஜேசிடி பிரபாகர் அவர்களும் புகழேந்தி அவர்களும் இந்த மாதிரி இவங்க தொடுத்த வழக்கு மூல வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே இருக்கு. இந்த விதிகளில் திருத்தியது செல்லுமா செல்லாதா அப்படின்னு சொல்லி, இப்போ விதிகளை திருத்துவது செல்லுமா செல்லாதான்னா அது கால எல்லாத்து எல்லையை பொறுத்தது. இப்போ வந்து கம்ப்யூட்டருங்கிறது ஒரு இருபது வருடத்துக்கு முன்னே பத்து வருடத்துக்கு முன்னே கிடையாது. இப்போ எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டாக வருது. இப்போ இதை சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதா? அன்றைக்கு அவங்க காலத்தில் லெட்ஜரில் எழுதணும்னு எழுதியிருந்திருப்பாங்க. இன்னைக்கு கம்ப்யூட்டர் வந்ததுக்கு பிறகு கம்ப்யூட்டரில் நம்ம வந்து லாகின் பண்ணணும்னு நம்ம கொண்டு வருவோம். இதை சேர்க்கறது தப்பா ரைட்டா? அதனால கால எல்லையை பொறுத்து காலத்தை பொறுத்து இயக்கம் மாறக்கூடியது. அதனால அது இயக்கத்தின் வளர்ச்சியை சார்ந்து இயக்கத்தினுடைய நன்மை சார்ந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டிய கால சூழ்நிலையில் இருக்குது. அதனால வந்து அது வந்து it will be decided in the court. இது எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்த அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறதான் இன்றைக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கிற ஆர்டர். அதில் வந்து அவங்க முகாந்திரம் இருக்கா இல்லையாங்கிறத டிசைட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த இடத்துல வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பின்னடைவோ இதுவாக கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்லதான். நாங்கள் போய் எங்களுடைய கண்டென்ஷனை சொல்ல போகிறோம். உங்களுடைய எல்லையை தாண்டி நீங்கள் விசாரணை செய்கிறீங்க, ஏன்னா குவாசி ஜுடிஷியல் பாடி, நீங்கள் இந்த எல்லையை தாண்டி நீங்கள் பண்ண முடியாதுங்கிறத நாங்கள் சொல்ல போகிறோம். இன்னும் வந்து rule fifteen of the symbols ஆக்டில் வந்து கிளியராக அதை வந்து அதுதான் வந்து எலெக்ஷன் கமிஷன் விசாரணை. ஒன்று பொலிட்டிக்கல் பார்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் அது சார்ந்த விஷயம். அதற்கு அடுத்ததாக power of commission relation to the splinter. இப்போ when a commission is satisfied on information in its possession that there are rival sections or groups, rival section or group இருக்குன்னு சொன்னால் அந்த ரெண்டு குரூப்புக்கும் நீ இன்வைட் பண்ணி அவங்கள விசாரணை நடத்தி அதில் ஒரு ஆர்டரை போடலாம். இங்கே ரெண்டு குரூப்புங்கிறதுக்கே வழி கிடையாது. ஓ panneerselvam ஒரு ஆள், அடுத்தது ஓபி ரவீந்திரநாத் அவருடைய பையன் Pugazhendhi already expelled from party. அதை எக்ஸ்பெல் பண்ணது யாருன்னா அதே ஓ panneerselvam தான் எக்ஸ்பெல் பண்ணுறாரு. அப்போ எங்கே இருக்குது பார்ட்டி? யாரோ எங்கேயோ இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை பற்றி யாரோ கொஸ்டின் பண்ண முடியுமான்னா, நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து வைகோ நீக்கப்பட்டார், கோபால்சாமி, அன்றைக்கு கோபால்சாமி, இன்றைக்கு வைகோ, அவர் நீக்கப்பட்டார். நான் தான் கட்சின்னு இவர் சொன்னார், நான் தான் கட்சின்னு கலைஞர் சொன்னார். கலைஞர் சார்பாக டிசைட் ஆனிச்சு. தென் அவர் மதிமுகன்னு கட்சி ஆரம்பித்தார். நிர்பந்த சக்கரவர்த்தி திரிபுராவினுடைய முதலமைச்சராக ஐந்து பீரியடு ஆறு பீரியடு இருந்த ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த நிர்பந்த் சக்கரவர்த்தி கட்சியை விட்டு நீக்கிறாங்க, ட்ரங்கு போட்டியோட வெளில போனார். நான் முதலமைச்சராக இருந்தேன், இந்த கட்சி என் கட்சின்னு அவர் கேட்க முடியாது. சோம்நாத் சாட்டர்ஜி சபாநாயகராக, இந்திய சபாநாயகராக இருந்தவர், புகழ்பெற்ற வழக்கறிஞர், எத்தனையோ பீரியடு, கிட்டத்தட்ட ஏழு எட்டு பீரியடு தொடர்ந்து ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர். அவரையே கட்சியை விட்டு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை விட்டு நீக்கினாங்க. உடனே கட்சி என்னதுன்னு சொல்ல முடியுமா என்ன? அதனால வந்து ஒன்ஸ் எக்ஸ்பெல்டு ஃப்ரம் பார்ட்டி, கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபடுறாருன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். உங்களுக்கு நோ. அதை தான் அந்த டைவர்ஸ் கேஸை சொன்னேன். டைவர்ஸ் பண்ணியாச்சுன்னா உங்களுடைய ரைட் போயிடுச்சு, முடிஞ்சுதுங்களா? அதுக்கு பிறகு உள்ளே உட்காந்துக்கிட்டு மனைவி இதை இந்த ட்ரெஸ் போடுறது தப்பு, அந்த ட்ரெஸ் போடுறது தப்பு, ஐக்கில்ஸ் போடுறது தப்பு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறது எந்த விதத்தில் தவறோ, அதை போல தான் புகழேந்தி செய்கின்ற விமர்சனமும் ஓ பன்னீர் ஓபிஎஸ் பண்ணுற விமர்சனமும் ஓபி ரவீந்திரநாத் செய்கின்ற விமர்சனம்ங்கிறது அப்படி தான் எடுத்துக்கொள்ளணும்.
சார், இன்னொரு விஷயம் கேட்கணும் சார். இந்த சர்ச்சை வந்து அங்கே தினகரன் அணி அப்புறம் ஓபிஎஸ் அணின்னு சொல்லிட்டு அதிமுக ஒரு அணி பிரிந்ததாக சொல்கிறாங்க. அந்த அணி வந்து பிரிந்ததிலிருந்தே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. அதிமுகவின் தலைமை வந்து இந்த சின்னம் பற்றிய சர்ச்சைக்கு வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான வலிமையான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா?
இல்லை, முற்றுப்புள்ளி வைக்கிற அளமே தான் இன்னைக்கு சொல்லிட்டார் அவர். ஆல்ரெடி வந்து இந்திரா பானர்ஜி மா மாண்புமிகு நீதியரசர் சென்னையில் இரண்டு இரண்டு அமர்வு, இந்திரா பானர்ஜி அண்டு பண்டாரி அமர்வு, ரெண்டு அமர்வுமே வந்து ஏற்கனவே இதை வந்து டிசைட் பண்ணிட்டாங்க. ஃபைனாலிட்டி ஆர்டரை வந்து ஆல்ரெடி அட்டைன்டு. இந்த திருத்தங்களை கட்சி விதிகளில் திருத்தங்களை செய்தது செல்லுமா செல்லாதாங்கிற ஓபிஎஸ் தொடர்ந்திருக்க வழக்கு தான், மூல வழக்கு தான் இருந்துகிட்டு இருக்கே தவிர சின்னம் சார்ந்தெல்லாம். ஏன்னா அதற்கு பிறகு நிறைய எலெக்ஷனை பேஸ் பண்ணியாச்சு. சரி, ரெட்டலை சின்னத்தில் ஈரோடு இடைத்தேர்தலில் முதற்கொண்டு நம்ம ரெட்டலை சின்னத்திற்கு எடப்பாடியார் அவர்கள் பொதுச் செயலாளராக கையெழுத்து போட்டார். அதுக்கு பிறகு தென் இப்போ வந்து ஏறக்குறைய ரெண்டு டு மூணு பொதுக்குழு வந்து ஆல்ரெடி எடப்பாடியார் தலைமையில் கூடியாச்சு. அதனால இங்கே ஃபேக்ஷன் பேசுகிறதே வேண்டியதில்லை. அதாவது வந்து கான்ஸ்டியூஷன் டிபேட் நடந்த போதே வந்து இந்த இது சம்பந்தமாக ஒரு இயக்கம் பிரிந்தால் எப்படின்னா மேஜர் பிராக்ஷனா மைனர் பிராக்ஷனா, இப்போ மெஜாரிட்டி எம்எல்ஏக்கள் இருக்கிறது மெயினா, மெஜாரிட்டி பொறுப்பாளர்கள் இருக்கிறது மெயினானு இது பெரிய டிபேட், கான்ஸ்டியூஷன் டிபேட் ஓடி அதில் ஆல்ரெடி டிசைட் ஆனது. ஏற்கனவே வந்து வைகோ வழக்கு, எத்தனையோ வழக்கு, எஸ்ஆர் பொம்மை வழக்கு, நிறைய வழக்குகளில் வந்து ஆல்ரெடி சாதிக் சாதிக்கலி வழக்கு, எத்தனையோ வழக்குகளில் வந்து டிசைட் ஆயிடுச்சு. அதனால வந்து இனிமே அது சார்ந்த விஷயம் இல்லை. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது விமர்சனம் வைப்பதற்கு வாய்ப்பே இல்லாதவர்கள். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம்னா சொல்ல முடியும், பரம்ப அடிமைகள், கொத்தடிமைகள், பரம்பரை கொத்தடிமைகள். இப்போ மூணாவது இதுக்கு வந்துட்டாங்க அவங்க, கலைஞர், ஸ்டாலின், udhayanithi, இன்பநிதிக்கு வரைக்கும் வந்துட்டாங்க. இப்படி பரம்பரை கொத்தடிமையாக ஒரு இயக்கம் இருப்பதற்கும் ஒரு தன்னால் தகவமைத்து கொண்டு தமிழக மக்களினுடைய நலனுக்காக நீங்கள் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டிலேருந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒன்பதாவது அட்டவணையில் திருத்தம் கொண்டு வந்து இன்னைக்கும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இல்லாத ஒரு இடஒதுக்கீடு இன்னைக்கு தமிழகத்தில் இருபத்தேழு லட்சம் பேர் வந்து அரசு ஊழியர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது வந்து புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கொண்டு வந்த சட்ட பாதுகாப்பு, சங்கர்தயாள் சர்மா அவர்கள் இருக்கின்ற போது அதுக்கு தான் வீரமணி திராவிட கழகத்தினுடைய தலைவர் வந்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொன்னார். தமிழகத்தில் இன்றைக்கு அவங்க எடுத்த வாழ் அந்த லேப்டாப் திட்டமாக இருக்கட்டும், இலவச மிதிவண்டி திட்டமாக இருக்கட்டும், எத்தனையோ மக்களினுடைய நலன் சார்ந்த திட்டங்கள், மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக ஆடு மாடுகள் கொடுப்பதிலிருந்து எவ்வளவோ திட்டங்களை அறிவித்து தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய அந்த அம்மா உணவகங்கள் கொரோ கொரோனா பீரியடில் ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு லட்சம் பேர், இருபத்தி மூன்று லட்சம் பேர் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தால் வந்து அன்றைக்கு விலையில்லாமலே உணவு உண்டார்கள் என்று சொன்னால் அது வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம்.
சரிங்க சார். இன்னொரு கேள்வி நான் கேட்கணும் அந்த சின்னம் தொடர்பாகவே. என்னன்னா, உங்களுக்கு தெரியுது, இரண்டு பேர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், அவர்கள் வந்து இரட்டலை முடக்க வேண்டும் என்று வழக்கு தொடுக்கிறார்கள். அது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், இங்கே இருக்கிற மீடியா நிறுவனங்களுக்கும் தெரியும், சில கட்சியை சார்ந்த திமுக கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அது வந்து ஒரு விவாத பொருளாக, அதாவது ஊடகத்தில் விவாதிக்கும் ஒரு பொருளாக இங்கே இருக்க ஊடகங்கள் ஆக்குறாங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வேண்டுமென்றே வந்து அதிமுகவை ஆ
இல்லை, ஊடகங்கள், அதாவது வந்து ஊடகங்கள் வந்து அதை தான் சொல்ல வரேன். ஊடகங்கள் வந்து ஊடக அறத்தை தாண்டி நான் என்ன கேட்குறேன், mk stalin வந்து மிசா பீரியடில் கஷ்டப்பட்டார், அந்த இயக்கத்தில் நாற்பது ஆண்டு நாற்பது ஆண்டு இருந்தார், அதுவே தவறு. ஏன்னா மு க ஸ்டாலினை விட அந்த இயக்கத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக தியாகம் செய்த தலைவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கின்ற போது கருணாநிதியினுடைய மகன் என்பதற்காக நான் கேட்கிற ஒரே கொஸ்டின் தான். அண்ணா வந்து அதே மாதிரி எடுத்திருந்தால், அண்ணா தான் அந்த இயக்கத்தை கண்டெடுத்தவர், அந்த இயக்கத்தை கட்டமைத்தவர். இந்தியாவிலே வந்து ஒரு மாநில கட்சி வந்து ஆட்சி அமை அதிகாரத்திற்கு வர முடியும் என்பதை இந்தியாவில் முதல் முதலாக நிரூபித்து காட்டியவர். காங்கிரஸ் பெரிய இயக்கத்தை அல்லாத ஒரு இயக்கம் வர முடியும் நிரூபித்து காட்டியவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. அவர் அது மாதிரி அண்ணா பரிமளத்திட்ட கொடுத்துட்டு போயிருந்தா அன்னைக்கு இவங்கெல்லாம் எங்கே இருந்திருப்பாங்க, எங்கேயோ இருந்திருப்பாங்க. இப்படி வர்க்க பரம்பரையாக வராமல் ஜனநாயகம் என்பது மக்கள்கிட்டே வந்து மக்களிடம் போ போட்டியிட்டு மக்களோடு சென்று மக்களோடு பழகி அதன் மூலம் வருவது தான் இயக்கம், ஜனநாயக இயக்கம். அப்படி வராத ஜனநாயக இயக்கமாக இல்லாத ஒரு பரம்பரை கொத்தடிமைகளை அந்த இயக்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதை பற்றி இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற ஊடகங்கள் வாதிக்க தயாராக இருக்கிறார்களா? அது கூட பரவாயில்ல. ரெண்டாயிரத்தி இருபது இருபதுல தான் தாம்பரத்தில் நடந்த ஒரு மீட்டிங்ல udhayanithi வந்து அரசியலுக்கு வர்றார். அதுக்கு முன்னே அவர் கொடுத்த பேட்டியை நீங்க பார்த்துருப்பீங்க. எங்க அப்பா முதலமைச்சர் இதாக இருக்கிறதுனால, கட்சியில் இருக்கிறதுனால நான் கட்சிக்கு வரணும்னு அவசியம் கிடையாது, எனக்கு அரசியல் சார்ந்து எந்த விருப்பமும் இல்லைன்னு சொன்னவர். இன்னைக்கு என்ன ஆட்சி அதிகாரத்தினுடைய சுவையை கண்டுபிடித்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல மே மாதம் நடந்த மீட்டிங்கில் தான் வந்து, நவம்பர் மாதம் நடந்த மீட்டிங்கில் தான் வந்து அவர் தாம்பரத்தில் முதல் முதலாக மேடை ஏறுகின்றார். அடுத்த எவ்வளவு நாட்களிலே இவர் வந்து அமைச்சரானார், துணை முதல்வரானார், உங்களுக்கே தெரியும். அடுத்த முதலமைச்சர் பதவிக்கு இவர்கள் குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சமஸ் அவர்கள் இந்து தமிழில் அவர் ஆசிரியராக இருந்தபோது, இன்றைக்கு புதிய தலைமுறையில் ஆசிரியராக இருக்கார். இந்து தமிழில் அவர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். இன்றைய தமிழக வரலாற்றில் கருணாநிதிகள் போன்ற எளியவர்கள் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை பொறுப்பிற்கு வர முடியுமா என்று கேட்டபோது அவர் அழகாக சொன்னார், கருணாநிதிகளை காவு கொடுத்து விட்டது தானே உதயநிதிகள் மேலே வருகிறார்கள் என்று. ஏன்னா அவங்க தலையில் அது மாதிரி உழைக்கின்ற ஒரு எளிய வர்க்கத்தைச் சேர்ந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மேலே வருவதற்கு அவர்கள் தலைமையில கால் வைத்து தானே இவர்கள் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் விவாதிப்பதற்கு தமிழகத்திலே எந்த ஊடகத்திற்கும் திராணியோ தைரியமோ கிடையாது. ஏதோ உங்களை போன்ற ஒரு சில ஊடகங்கள் உண்மையாக ஊடக அறத்தின் சார்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஊடக அறத்திற்கு எதிராக செயல்படுகின்ற தமிழகத்தில் ஏதாவது ஒரு நலத்திட்டங்களை தமிழக மக்களினுடைய நலன் சார்ந்து திராவிட முன்னேற்ற கழகம், நீங்கள் காவிரி பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்கள், கச்சத்தீவு பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்கள், தமிழகத்தினுடைய எந்த வாழ்வாதார பிரச்சனையாக இருந்தாலும், ஈவன் டங்ஸ்டன் கடைசியாக எடப்பாடியார் சட்டமன்றத்தில் அறிவிச்சார, என்னுடைய உயிரை கொடுத்தாவது அதை காப்பாற்றுவேன் என்று அவர் ஒரு ஆக்ரோஷமாக பேசுகிறார். பிப்ரவரி மாதம் கொண்டு வரப்பட்ட டங்ஸ்டன் திட்டத்துக்கு நவம்பர் மாதத்தில் அவன் டெண்டர் விடுறான். அது வரைக்கும் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் இவர்கள் போய் அந்த அந்த டெண்டரை நாங்கள் எடுத்துக்கிடவான்னு கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதானே இருந்திருக்க முடியும். இயல்பாக நடந்தது. ஒரு மக்கள் சார்ந்து மக்களின் நலன் சார்ந்து அவர்களே வித்ட்ரா பண்ணிட்டாங்க, கொள்ளையடிச்சவனே திரும்ப கொடுத்துட்டாங்கிற மாதிரி அவங்களே வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அதை பெரிய பெருமையாக ஒரு பக்கம் அண்ணாமலை உளறிட்டு கிடக்கிறாரு.
மொத்தத்தில் வந்து தமிழகம் உள்ள மக்களுடைய நலன் சார்ந்து இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய அந்த பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்ததாக இருக்கட்டும், ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்து இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு மாணவர்கள் மருத்துவ படிப்பை கனவு கூட காண முடியாதவர்கள் இன்றைக்கு தமிழகத்தில் ஏழை கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் எடப்பாடியார் கொண்டு வந்த அற்புதமான திட்டம். அன்றைக்கும் கூட கவர்னர் வந்து அன்னைக்கு ஒப்புதல் கொடுக்கல, ஜிஓவா வெளியிட்டாங்களே, சட்ட ஆலோசனை பெற்றாங்களே, அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தை பதினைந்து சதவீதமாக ஸ்டாலின் ஆக்கியிருக்கலாமே மக்களுடைய நலன் சார்ந்து அவர் திங்க் பண்ணுவதாக இருந்தால் என்ன. அதனால வந்து இவர்கள் வர்க்க பரம்பரையாக உட்கார்ந்து கொண்டு ஒரு பக்கம் வந்து ஜனநாயகத்திற்கு எதிராக என்ன சனாதனம் பேசுகிறாங்கன்னா, ஜனாதனம் என்றால் என்ன? பிறப்பால் உயர்வு தாழ்வுங்கிறது தான் சனாதனம். உங்கள் குடும்பத்தில் மட்டும் அங்கே நடக்கிறது கருணாநிதி, கருணாநிதிக்கு அடுத்தது ஸ்டாலின், அடுத்து udhayanithi, அடுத்து இன்பநிதி என்று வருது, அது சனாதனம் கிடையாதா? அதுவும் ஒரு ஒன் டைப் ஆஃப் சனாதனம் தானங்கிறது தான் எங்களுடைய இது. எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய மக்களின் நலன் சார்ந்து பல்வேறு திட்டங்களை ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து எவ்வளவோ திட்டங்களை நாங்கள் சொல்ல முடியும். குடிமராமத்து திட்டத்தை சொல்ல முடியும், இருபத்தி ரெண்டாயிரம் ஏரிகளை தமிழகத்தில் தூர்வாரிய குடிமராமத்து திட்டங்களை சொல்ல முடியும். அதே போல் காவிரி மண்டலம், நான் டெல்டாக்காரன்னு சொல்லிட்டு அவர் டேக்கா கொடுக்குறாரு, அந்த மாதிரிலாம் கிடையாது. டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர் கிடையாது எடப்பாடியார். ஆனால் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக காவிரி டெல்டாவை அறிவித்ததாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய மக்களின் நலன் சார்ந்து என்றைக்கும் இயங்கக்கூடிய இயக்கம். இன்னமும் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஏறக்குறைய வந்து பதினெட்டு டு இருபது ஆண்டுகள் மத்திய அரசில் வந்து அங்கம் வகித்தாங்க. ஏறக்குறைய பன்னிரெண்டு அமைச்சர்கள் இருந்த மிருகபலத்தோடு இருந்த இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உண்டு. என்னைக்காவது வந்து நீர்ப்பாசனத்துறையை வாங்கி காவிரி பிரச்சனையுடைய பிரச்சனையை தீர்த்திருப்பார்களா? வெளியுறவுத்துறை பிரச்சனையை வெளியுறவுத்துறையை வாங்கி இலங்கை பிரச்சனையை தீர்த்திருப்பார்களா? இன்றைக்கும் அறுநூத்தி எண்பது மீனவர்கள் தமிழகத்தில் துப்பாக்கி சூட்டால் கொல்லப்படுறாங்க ஏன் இலங்கை கடற்படையால். அதற்கு தீர்வு கண்டிருக்கலாமே. மத்திய அரசில் அங்கம் வகித்தது நீங்கள் எதுக்காக மத்திய அரசில் அங்கம் வகிக்கிறேன்னு சொல்கிறீங்க? தமிழகத்தினுடைய மக்களின் நலன் சார்ந்து தமிழக மக்களுக்கு மக்களுக்கு நன்மை செய்வதற்காகத்தான் நாங்கள் மத்திய அரசில், வேற என்ன காரணமாக இருக்க முடியும்? ஆனால் என்ன செஞ்சீங்க? ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி ஆட்டையை போட்டு பிரச்சனையாகி தமிழக மக்களுடைய பேரை கெடுத்தீங்க. அதுதானே நடந்துச்சு. நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று தான் கேட்குறோம். உங்கள் அரசு தான் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் நீங்கள் மிருகபலத்தோடு இருந்தீர்கள். காவிரி பிரச்சனையில் ரெண்டாயிரத்தி ஏழில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை யார்? புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு கண்டெம்ட் போட்டதுக்கு பிறகு தான் கெஜெட்டில் இரநூத்தி ஐந்து டிஎம்சி தண்ணீருக்கான ஆணையை இறுதி ஆணையை பிறப்பிக்கிறாங்க. உங்கள் அரசாங்கம் தானேங்க அங்கே இருந்துச்சு. நீங்கள் தமிழக மக்களின் நலன் சார்ந்து செயல்படுவதாக இருந்தால் எவ்வளோ செஞ்சிருக்கலாமே. இதையெல்லாம் விவாதிக்க தமிழகத்திலே ஊடகங்கள் தயாராகலை. ஆனால் அதிமுகவில் இல்லாத பிரச்சனையை கோகுலேந்திரா அக்கா வந்து அவங்க அவங்களுடைய கட்சி மீட்டிங்கில் உள் மீட்டிங்கில் பேசுகிறாங்க. உள் மீட்டிங்கில் வந்து எல்லாருமே அவங்களுடைய குறைகளை பேசிக்கிறது சகஜம். அது அமைச்சராக இருந்தாலும் சரி, முன்னாள் அமைச்சராக இருந்தாலும் சரி, அதை எடுத்து ஊடகங்களில் பேசுறது, செங்கோட்டையன் அதை சொன்னார் இதை சொன்னாருன்னு சொல்லி மொத்தமாக அது மாதிரி வந்து இன்னமும் வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு மாயை வந்து எஸ்பி வேலுமணி அண்ணா அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு. அன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எஃகு கோட்டையாக இருந்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பின்பற்றி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியிலே நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மிகச்சிறந்த மக்கள் நல அரசை எடப்பாடியார் அமைப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு வேண்டியதில்லை. அதற்கு ஊடகங்கள் வந்து உறுதுணையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. ஆனால் அவர்கள் இருக்க தயாராகலை. ஊடக அறத்தை மீறி எதை எதையோ பேசுகிறவர்கள் ரெண்டு வருஷமா வேங்கை வயல் பிரச்சனையில் இன்னைக்கு அந்த கூட்டணியிலே இருந்துக்கிட்டு வந்து அவர் இன்னைக்கு வந்து அழுவாத குறையாக திருமாவளவன் போய் இன்னைக்கு நேற்று மணி மனு கொடுத்துருக்கிறாரு. இதை வந்து யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே அக்யூஸ்டாக்க முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்லி அதையெல்லாம் விமர்சனம் பண்ணுவதற்கு இன்றைக்கி ஊடகங்கள் தயாராகலை. ஊடகங்கள் ஊடக அறத்தை விட்டுவிட்டு வேறு ஏதோ ஒரு வேலை செய்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
சரிங்க சார், இது வரைக்கும் உங்ககிட்ட பல கேள்விகள் கேட்டேன். எல்லா கேள்விக்கும் ரொம்ப வெளிப்படையாக பதில் சொன்னீங்க. உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.